ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, சண்டே ஆஃபராக வந்து வெயிட்லெஸ் சாரியில் உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ளவுஸ் கான்செப்டில் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல், உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் நம்மக்கிட்ட டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயும் டூ டூ பீசஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட பத்து கலர்ஸ் இருக்குது இப்போதைக்கு. இதனுடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒன் மீட்டர் இருக்கும். ப்ளஸ் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி த்ரெட் ஒர்க்கில் எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல், ரொம்பவே சாஃப்ட் லைட் வெயிட் சாரீ. கீழே பார்த்தீங்கன்னா பார்டரில் உங்களுக்கு லேஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இது வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நான் கொடுக்க போகிறேன். இது நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கே இதெல்லாம் வியர் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா கலர்லேயுமே ரெண்டு ரெண்டு பீஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல் உங்களுக்கு. ஆஃபர் ப்ரைஸ் தான். அது என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம், என்னவா இருக்கும் இன்னைக்கு இதனுடைய ஆஃபர் ப்ரைஸ் எவ்வளோவா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். Light weight saree plus work blouse concept. கீழேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல். உங்களுக்கு அப்படியே வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சம்மருக்கு ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல். ஜார்ஜெட்டில் லைட் வெயிட். என்னவா இருக்கும் இதனுடைய ப்ரைஸ் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க். இன்னைக்கு ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். ஸோ என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். லாவெண்டர் கலர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலர் வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டான கலர். ஸோ இதனுடைய ரேட் என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். Georgette material, work blouse concept. ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் இருக்கும். ஓகேங்களா?
என்னுடைய கேட்லாக் பாருங்கள், இப்படி தான் நீங்கள் வேர் பண்ணும்போது இப்படி இருக்கும் சாரி. ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான material, light weight saree. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச டிசைன் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு எம்ப்ராய்டர் ஒர்க் வச்ச த்ரீ ஃபோர் ஹேண்டே ஸ்டிச் பண்ணுற மாதிரியான ப்ளவுஸ் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. கீழே சேரீலையும் பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க். ஸோ என்னவா இருக்குது இதனுடைய ரேட்டு? நம்மக்கிட்ட டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லையும் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். ஸோ டென் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல். இதனுடைய ரேட் என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். என்னவா இருக்கும் ரேட்? வீடியோ பார்க்குறவங்க என்னன்னு சொல்லுங்கப்பா, ரேட்டு என்னவா இருக்கும்? ஸோ சொல்லிடலாமா ரேட்டு? ஸோ நீங்கள் நம்பவே முடியாத ப்ரைஸ் இது வந்து உங்களுக்கு ஷிப்பிங் வரும். ஏன்னா நான் உங்களுக்கு வந்து ரொம்பவே கம்மி ரேட்டில் தான் கொடுக்க போகிறேன். அதனால ஷிப்பிங் சார்ஜ் இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. ஓகேங்களா? ஸோ என்னவா இருக்கும் இதனுடைய ரேட் சொல்லலாமா? ஜஸ்ட் உங்களுக்கு three twenty three twenty rupees. First வந்து ஒரு நல்ல navy blue colour, navy blue colour three twenty. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சண்டே ஆஃபர் ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி. ஜார்ஜெட் மெட்டீரியல், ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல். ஸோ ஒர்க் ப்ளவுஸ் கான்செப்டில் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு கீழே இந்த மாதிரி லேஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. சரிங்களா? ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி. நம்மக்கிட்ட டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. First colour navy blue, first colour navy blue, second coffee brown, coffee brown. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக எங்கேயுமே இது வாங்க முடியாது. ஜஸ்ட்டு உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? Next maroon colour, next maroon colour three twenty.
Next lavender. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. Just for three twenty rupees. உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தான சாரி. ஒன்ஸ் நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இதனுடைய ரேட்டு இவ்வளோ கம்மியாக கிடச்சிருக்கிறது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான். ஓகேங்களா? Thank you sir. All sarees are good, thank you. So lavender. Next ஒரு ஆஷ் கலர். பாருங்க எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இது நீங்கள் ஃபங்க்ஷன் வேராகவே யூஸ் பண்ணிக்கலாம். Just for three twenty rupees. Next sky blue, dark sky blue. எவ்வளோ சூப்பரான கலர் பாருங்க, sky blue, three twenty rupees. Next ஒரு olive green, olive green three twenty rupees. Next ஒரு orange colour, orange colour. Next ஒரு பிங்க் கலர், சூப்பரான கலர் பிங்க். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வைன் கலர். ஸோ இந்த டென் கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்லேயுமே ரெண்டு ரெண்டு பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? Just for three twenty rupees. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஏன்னா உங்களுக்கு கொடுக்குற ரேட்டு கம்மியில் நான் கொடுக்குறேன், அதனால ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். Three twenty rupees. So மொத்தம் டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கோங்க. Thank you.